வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, சனி பெயர்ச்சியாகுது உஷார். அது என்னவோ தெரியல, அடுத்தடுத்து எடுக்கும் தலைப்புகள் எல்லாமே சனியை பற்றியதாகவே இருக்கு. என்ன காரணமாக இருக்கும்? பொதுவாக தெய்வங்களும் கிரகங்களும் நேரடியாக பேசுவதில்லை, பேசுவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. கிருதயுகம், திரதாயுகம், துவாபர யுகம், அந்த யுகத்தில் அதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் தாங்கள் சொல்ல வேண்டியதை நிமித்தம், சகனம், அறிகுறி, கனவு அல்லது மனிதர்கள் மூலமாகத்தான் வெளிப்படுத்தும். நல்ல வேளை என்னை கடவுள் மாதிரி வந்து காப்பாத்தின இப்படி யாராவது சொன்னால் அந்த கடவுள் அந்த மனிதர் ரூபத்தில் தானே இருக்கிறார். அவரை கடவுள்னு சொல்லலை, அவரை ஒரு கருவியாக பயன்படுத்தி கடவுள் சொல்ல வைத்திருக்கிறது என்றுதானே பொருள். அந்த வகையில் பார்க்க போனால் ஒருவேளை சனி பகவான் என்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாரோ என்னவோ இருக்கலாம். நான் இன்னைக்கு எடுத்திருக்கும் தலைப்புமே சனி பெயர்ச்சி வருது, போறதுக்கு முன்னால போர்க்களமாக வாழ்க்கையை மாற்றிவிட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக நான் சில குறிப்புகளை தரலாம் என்று நினைக்கிறேன். எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேர் நான் சொல்கிறத ஒரு எச்சரிக்கை குறிப்பாக எடுத்துக்கிட்டு தன்னை திருத்திக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இருக்கட்டும். சனியை நியாயவான், தர்மசீலன் என்று தான் சொல்லுவாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, டிவியில எல்லாம் பார்க்குறோம், ரோட்டில் தவற விட்ட 10 லட்சம் பணத்தை மீட்ட ஒருவர் உரியவரிடம் ஒப்படைத்தார். குப்பையில் கிடந்த 20 பவுன் நகைப்பையை போலீசிடம் ஒப்படைத்தார் ஒரு தூய்மை பணியாளர். இப்படியெல்லாம். அதே டிவியில் காது கம்மலுக்காக மூதாட்டி கழுத்தறுத்து கொலை, தனியாக இருந்த பெண்ணை தாக்கி தங்க சங்கிலி பறிப்புன்னு செய்தியும் வருது. இருதரப்பு மனிதர்களுமே நம்மை சுற்றி இருக்காங்க. அதுபோல்தான் நவகிரகங்களும். முழு நல்லவர் முழுசா கெட்டவர்னு யாருமே இல்லை. சனியை நியாயவான் தர்மசீலர்னு சொன்னாலும் தப்புக்கும் தவறுக்கும் உடந்தையாகவும் இருப்பார். எதுக்கு நீ ஆடுறாமவனே ஆடு, எவ்வளோ ஆட்டம் போடுறேன்னு நானும் பார்க்குறேன்னு கம்முன்னு இருப்பார். அவர் தரக்கூடிய சகயோக பலன்களில் நிறைய குறுக்கு வழிகள் இருக்கும், சந்து பொந்துகள் இருக்கும். காலை வாடுறது, கவுத்து விடுறது, நம்ப வச்சு ஏமாத்துறது எல்லாமே உண்டு. இப்படி தப்பு மேலே தப்பு செய்தாலும் அப்போ இடித்துரைக்க யாராவது ஒருவர் பக்கத்தில் இருப்பாங்க. பக்கத்தில் இருக்கிறது வேற யாரும் இல்லை, சனிதான். கந்தசாமியா குப்புசாமியா இருப்பார், ரமேஷா ஜீவானந்தமா இருப்பார். வேண்டாம் மாப்பிள்ள, இதெல்லாம் ரொம்ப பாவம், விட்டுரு, போனா போகிறான், அவன்லாம் நம்ம தகுதிக்கு ஒர்த்து இல்லாத ஆள், செத்த பாம்பு அடிக்கணுமா, இப்போ விடு, மறுபடியும் வாலாட்டினா பார்த்துக்கலாம். இப்படியெல்லாம் ஒரு உதாரணம் தான், இன்னும் நிறைய இருக்கலாம். அவங்கவங்க வாழ்க்கையில் என்ன தப்பு பண்ணுறாங்களோ அந்த தப்பை யார் சுட்டி காட்டுறாங்களோ அவங்கள சனியாகவோ சனியின் பிரதிநிதியாகவோ எடுத்துக்கொள்ளலாம். பாலச்சந்தர் கார் கண்ணாடியை ஏற்றிவிட்டு சாலையில் காரை மெதுவாக ஓட்டச் சொல்வாராம். பலவிதமான மனிதர்கள் பலவிதமான நடவடிக்கைகள் கொண்டவர்களாக மேனரிசத்தை வெளிப்படுத்துபவர்களாக ரோட்டில் கடைவீதியில் இருப்பார்கள் இல்லையா? அதை வேடிக்கை பார்ப்பாராம் தன் படத்தின் கதாபாத்திரங்களை செதுக்க. அப்படியான ஒரு குணம் எனக்கும் உண்டு. நானும் பலரை கவனிப்பேன். எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார். நாலாம் பாவத்தில் சனி உச்சம். என்ன தசை என்ன புத்தி நடந்தாலும் அவர் குணம் ஒன்று தான். அவர் ஒரு மிராசு, நிறைய நிலப்புலங்களுக்கு சொந்தக்காரர். அவர் வயலில் நின்னா எவ்வளவு தெரிஞ்சவங்க வேண்டியவங்க வந்தாலும் பேச மாட்டார். பேசினால் பக்கத்தில் போவாங்க. அவர் என்ன செய்கிறார் என்பதை பார்க்க. எதுக்கு அவங்களுக்கு சொல்லணுங்கிற குணம். பொதுவாக வயலில் களை எடுத்தால் எடுத்த களையை பூத்து காய்த்து விதையாக மாறாத களையை வரப்புல் போடுறது இயல்பு. அது ஒரு 4-5 நாளில் காய்ஞ்சி சருகா போடும். அது வயலுக்குள்ளே விழுந்தாலும் உரம்தான். இவர் வயலுக்கு பக்கத்து வயல்காரவங்க அந்த களைப்புள்ள வரப்புல வச்சுட்டா அவங்க மறுநாள் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையும் அள்ளி அவங்க வயல்லையே தூவி விட்டுருவார். வந்து வரப்பையா உத்து பார்க்குறாங்க, அது உள்ளுக்குள்ளேயே கடந்து மறுபடியும் வேர் பிடிச்சிடும். இப்போ அவருக்கு எந்த வயலும் இல்லை, விவசாயம் இல்லை. வித்துவிட்டாரா? இல்லை. சனி உச்சம் இல்லை, விற்க முடியாது. ஆனால் நேரடி விவசாயம் இல்லை, எல்லாம் குத்தகைக்கு போயிட்டு அப்படியே தொடர வேண்டியதுதான். இதுதான் சனி. சரி, சனி பெயர்ச்சி ஆகுது இல்லையா? ஏழரையா, அஸ்தமத்து சனியா, அர்த்தாஸ்தம சனியா, கண்டக சனியா இருக்கலாம், நடக்கலாம். சனி நடந்தும் சனிக்கான எந்த பாதிப்பும் இல்லாமல் வழக்கம் போல் வாழ்க்கை இருக்கலாம். சும்மா வேலையத்த பசங்க யூடியூப்பில் உட்காந்துக்கிட்டு காட்டு கத்தா கத்துறாங்க, லூசு பயிலுவோம் அப்படின்னு நினைக்கலாம். அதற்கு வலுவான ஜாதக அமைப்பு, நடப்பு தசாபலம் பக்கபலமாக இருக்கலாம். நாம் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தானே, உங்கள் ஜாதகத்தில் யோக திசை நடந்தால் கோச்சார கிரகங்களின் பாதிப்பு தெரியாதுன்னு. அப்படியான நிலை இருந்தால் அவங்க இதை கேட்கணும். சனி கர்ம வினைகரகம், போக விட்டு பிடரியில் அடிக்கக்கூடியவர். சனியின் கோச்சாரம் என்பது 30 வருட ஆய்வு, அதாவது சனியின் கள ஆய்வு. ஒரு ஏழரை முடிந்தால் அடுத்து 30 வருஷம் கழித்து தான் வருவார். எந்த சனியாக இருந்தாலும் அதுதான் பலன். நமது 30 வருட வாழ்க்கையில் நடந்த நல்லது கெட்டதுகளை சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்ப பலன்களை தரக்கூடியவர். அதனால் அவரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி நடக்குது, வர்ற பயிற்சியோட முடிய போகுதா?
யாருக்கும் தெரியாதுன்னு தப்பு செய்தால் அந்த தப்பை திருத்திக்கணும். சனிக்கு கடைசி ஒரு வருடம் தான் டார்கெட். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அது வல்ல மேட்ரு. ரகசியமாக தப்பு செய்தால் திருந்தணும், திருத்திக்கணும், முற்று முழுசாக மாறணும். இல்லையா சனி வெளிச்சம் போட்டு காட்டி விடுவார், மாட்டி விடுவார். அரசு அலுவலரா 10 லட்சம் லஞ்சம் கொடுத்து தான் இந்த வேலையில் வந்து உட்காந்துருக்கேன், வெறுசாக சம்பளம் மட்டும் வாங்கினா அந்த பணத்தை எப்போ திரும்ப எடுக்கிறது அப்படிங்கிற எண்ணமா? லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினதால பணம் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காதா அப்படின்னா எவனாவது பவுடர் தடவுன நோட்டை கொடுக்க காத்திருப்பான், ஜாக்கிரதை. திருட்டு, வழிப்பறி, கல்லாவில் கை வைக்கிறது, போலி பில் போட்டு கிளைம் பண்ணுறது, இப்படி சின்னது பெருசாக எதை செய்து கொண்டு இருந்தாலும் சரி, பிறர் நம்பிக்கைக்கு புறம்பான எந்த செயலாக இருந்தாலும் சரி, ஆக்சிடெண்ட் ஆனவரை ஆஸ்பத்திரியில் சேர்க்கிற மாதிரி அவசரம், திருந்தணும், இல்லைன்னா கூட்டு வெளிப்பட்டுரும், பூனைக்குட்டி வெளியே வந்துடும். வேலை போகுமா, மான மரியாதை போகுமா, வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு தலைக்குனிவாகுமா தெரியாது. தப்பு செய்தால் தண்டனை நிச்சயம். அதிலும் கோச்சார சனி கடுமையானவர், கொடுமையானவர். அர்ச்சனை பண்ணுறேன், தீபம் ஏற்றுறேன், நவகிரகத்தை சுற்றி சுற்றி வர்ற இந்த பரிகார பாச்சாயெல்லாம் சனிக்கிட்ட ஈடுபடாது, வேண்டாம் விஷப்பரீட்சை என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.